எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த 2017 நான் போடுற ஃபஸ்ட் வீடியோ இதுதான். இத்தனை வருடம் நிறைய நண்பர்கள் யூடியூப் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் கிடச்சிருக்கீங்க. அதுவும் சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் ஒவ்வொரு நாளும் அதிகரிக்க அதிகரிக்க அது மனசுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்ல விஷயங்கள் நிறைய பேரை போய் ரீச் ஆகுது அப்படின்ற ஒரே ஒரு சந்தோஷம். ஸோ என் வீடியோஸு வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி. இந்த வருடமும் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தோணுனது ஒளிவு மறைவு இல்லாமல் என்கிட்ட கமெண்ட் மூலமாக பேசலாம், இல்லைன்னா ஃபேஸ்புக் மெசஞ்சர் மூலமாகவும் பேசலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போன வருஷம் கொடுத்துருந்தேன். ஆனால் சில காரணங்களால் அந்த வாட்ஸ்அப் க்ராஷ் ஆகிடுச்சு. அதனால் அதை ரீகெயின் பண்ண முடியல. ஆனாலும் ஃபேஸ்புக் மூலமாக நீங்கள் உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் என்கிட்ட கேட்கலாம். இப்போது இந்த வருடமும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அபிப்பிராயங்களும் தேவை. ஏன்னா எங்கே அபிப்பிராயங்கள் வருதோ அப்போ தான் நம்ம நம்மளை நம்மளே மாற்றிக்க முடியும், நம்மளே நம்மளை வடித்து கொள்ள முடியும். வடித்து சிலையை வடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே பர்ஃபெக்ட் கிடையாது. அதே மாதிரி எல்லாம் தெரிந்தவரும் யாரும் இல்லை. ஸோ எனக்கு நிறைய விஷயங்கள் நீங்களும் சொல்லிக் கொடுங்க, எனக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க, கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லிக் கொடுங்க, இல்லைன்னா லிங்க் ஏதாவது சொல்லிக் கொடுங்க. ஆனால் தயவு செஞ்சு எந்த சாமியாரை பற்றியும் என்கிட்ட பேசாதீங்க. ஏன்னா நான் ஆதியோடையே கனெக்ஷன் வச்சுக்கிட்டால் போதும்னு நினைக்கிறவன். எனக்கு இந்த சாமியார்கள் அவங்கெல்லாம் எனக்கு வேண்டாம், சரிங்களா? இப்போது இந்த வீடியோவில் Maandhi Kuligan அப்படின்னு சொல்கிற இரண்டு பேர் ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமானவங்க இவங்க, அவங்கள பற்றி சொல்லலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இந்து மதத்தோடையும் இந்து மத தெய்வங்களோடையும் ஜோதிடம் ஜாதகம் இது சம்பந்தப்பட்ட வீடியோ. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம்.
Maandhi, Kuligan இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரா, இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா, இவங்க யாரு அப்படின்னு பார்க்க போனால் சில புராணங்கள் என்ன சொன்னதுன்னா, ஜோதிட சாஸ்திரங்கள் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். இவங்க சனீஸ்வரருடைய பிள்ளையான மாந்திக்கு தான் இன்னொரு பேர் Kuligan அப்படின்னு சொல்லுது. ஆனால் மற்ற வேறு சில ஜோதிட புத்தகங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Maandhi வேற Kuligan வேற. இப்போ நான் என்னுடைய அபிப்பிராயம் கேட்டிங்கன்னா, Maandhi வேற Kuligan வேற அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே அந்த இடத்துல மட்டும்தான் சனீஸ்வரர் தன்னுடைய ஃபேமிலியோட 2 ஒய்ஃபு 2 பிள்ளைங்க Maandhi அண்ட் Kuligan இருக்கிற அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன். அந்த கோயிலை பற்றி சொல்கிறேன். Maandhi என்பவர் சனி உடைய புதல்வர். அவர் எப்படி அவதரிச்சார் அப்படின்றது புராண கதைகளில் ஒன்று இருக்குது. Ravanan தன்னுடைய புள்ள Indrajit பிறக்க போது கிரக நிலைகள் எல்லாம் பார்க்குறான். அப்போது ஆக்சுவலாக அந்த புள்ள பிறக்கிற டைமுக்கு சனீஸ்வரர் 12ஆம் இடத்துல இருக்கணும். ஸோ சனீஸ்வரர் 12ஆம் இடத்துக்கு போக போகிறார். ஆனால் 12ல் சனி இருந்தால் நல்லது இல்லைன்னு சொல்லி அவரை 11ஆம் இடத்துலையே இருக்க வைக்கிறார் ராவன் தன்னுடைய தவ வலிமையால். 11லேயே இருந்தால் ரொம்ப நல்லது இந்திரஜித்துக்கு. ஆனால் அவன் கிரகப்படி அவன் ஆயுசு கம்மி. ஸோ என்ன பண்ணுறாரு சனீஸ்வரர், லைட்டாக அவருடைய ஒரு காலை மட்டும் 12ஆம் இடத்துல வைக்கிறார். இதை தெரிஞ்சுக்கிட்ட Ravanan அந்த காலை வெட்டுறார். வெட்டுப்பட்ட அந்த கால் இந்திரஜித்துடைய 12க்கு அடுத்த பாக்ஸான லக்னத்தில் விழுந்துருது. அப்போ தான் Maandhi பிறக்கிறார். Maandhi லக்னத்தில் உட்காந்துருக்கார். அதனால தான் இந்திரஜித்துக்கு ஆயுசு கம்மி. Maandhi என்ற கிரகத்தை இந்தியாவில் அதிகமாக கேரளா சைடில் ஜாதகம் போடுறவங்க யூஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் கும்பகோணம் சைடில் ஜாதகம் போடுறவங்க இந்த மாந்தியையும் கணக்கில் சேர்த்துக்குவாங்க. ஏன்னா என்னதான் நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் சனி நல்லா இருந்தாலும் சில பல விஷயங்கள் நடக்காமல் போகுது. Maandhi ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடம் இல்லை 11ஆம் இடம், இந்த ரெண்டு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார். மற்ற இடங்களில் Maandhi இருந்தாருன்னா கெட்டது தான். கெட்டது தான்னா ஆயுசு கம்மி, நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தடைப்படுறது, குழந்தை பாக்கியம் தள்ளி போடுறது, பித்ரு சாபம், அப்புறம் வக்ர புத்தி, பேச்சில் அசிங்கத்தனமான பேச்சு, அப்புறம் சேடிஸ்ட் கேரக்டர், அடுத்தவன் துன்பப்படுறதை பார்த்து ரசிக்கக்கூடிய தன்மை, அடுத்தவன் சொத்துலேயே வாழணும்னு நினைக்கிற ஆசை, அப்புறம் பிறவி ஊனம், இதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த Maandhi. அவர் இப்படி எங்கே இருந்தாலுமே 10, 11 தவிர எங்கே இருந்தாலுமே கெட்டதுன்றதுனால காலப்போக்கில் Maandhi என்பவரை ஹாரோஸ்கோப்பில் போடுறதே கிடையாது. ஆனாலும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகும்போது அவர் ஒர்க் அவுட் பண்ணால் மாந்தியை கன்சிடர் பண்ணுவார். ஏன்னா கெட்ட பீரியடு இல்லை நல்ல பீரியடு, நல்ல பீரியடு இருந்தும் நல்லது நடக்கலையே அப்படின்னா மாந்தியை கன்சிடர் பண்ணுவாங்க. Maandhi சயின்டிஃபிக்காக பார்த்தா சயின்ஸ் படி Saturn உடைய சேட்டிலைட், டைட்டன்னு சொல்லுவாங்க. ஸோ சயின்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே சனி கிரகத்தினுடைய உபகிரகம் Maandhi அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள் கிட்டத்தட்ட 12 உபகிரகங்கள் பேர் சொல்லியிருக்கு. இன்னும் சயின்ஸ் அதை கண்டுபிடிக்கலை. ஸோ Maandhi உடைய தோஷங்களை போக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை சொல்லிட்டு அந்த இடத்த சொல்கிறேன். ஒரு முறை சனீஸ்வரர் புதல்வனான Maandhi உட்காந்து சபையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருடைய தலையில் பல்லி விழுந்துருச்சு. பல்லி விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட போய் கேட்குறாரு, சனீஸ்வரர் கிட்ட, அப்பா இந்த மாதிரி என் தலையில் பல்லி விழுந்துருச்சு, அது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல, ஆனால் அது ஒரு அசுபம் மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இங்கேருந்து தான் Gowri panjangam னு சொல்கிற பல்லி விழும் பலன்கள் வருது நமக்கு. கெட்டதான்னு தெரியல, எனக்கு என்னவோ இது கெட்டது மாதிரி தான் தோணுது, இப்போ இதில் இந்த கெட்டதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னொன்னே சனீஸ்வரர் என்ன சொல்கிறார், ஆமாம் தலையில் பல்லி விழுந்தா நல்லதில்லை, கலகம், நீ என்ன பண்ணு, சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணு, அவர் என்ன சொல்கிறாருன்னு அவர்கிட்ட கேட்டு அதன்படி செய்யுன்னு சொல்கிறார். அதே மாதிரி Maandhi சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறார். கொஞ்ச நாள் கழித்து சிவபெருமானும் மாந்திக்கு காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்து சொல்கிறாரு, இந்த பூலோகத்தில் அதிகமாக ஆலமரம் இருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த காடு, Aalangadu, Tiruaalangadu அப்படின்ற ஊரில் நீ போய் அங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வணங்கு. 48 நாள் ஒரு மண்டலம் நீ வணங்கு, உனக்கு அந்த பல்லி விழுந்ததுக்கான எந்த கெட்ட பலன்களும் நடக்காது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஸோ Kuligan இந்த Maandhi வரார், Tiruaalangaduக்கு வரார். இது வந்து சென்னையில் இருக்குது. சென்னையிலேருந்து 60 கிலோமீட்டர், திருவள்ளூர்னு சொல்கிற இடத்துலேருந்து 16 கிலோமீட்டரில். அங்கே Maandhi வரார், தவம் பண்ணுறார். அதுக்கப்புறமா அவர் அந்த தோஷத்திலிருந்து விலகிறார். அப்போ சிவபெருமான் 48 நாள் கழித்து அவருக்கு வரம் தரார். உன்னால் ஏற்படக்கூடிய கெட்ட பலன்கள் ஒருவர் ஜாதகத்தில் இருந்ததுன்னா இங்கே வந்து உன்னை வணங்குறவங்களுக்கு கெடுதலை குறைச்சிக்கும். அதனால தான் மாந்திக்கு பரிகார ஸ்தலமாக Tiruaalangadu அப்படின்ற கோயில். இந்த Tiruaalangadu கோயிலுக்கு 63 நாயன்மார்களில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் 3 பேரும் வந்து பாடி புகழ்பெற்ற ஸ்தலம் ஆல்ரெடி. அதுக்கப்புறமா முக்கியமாக 63 நாயன்மார்களில் பெண் நாயன்மாரான Kaaraikal ammayar, அவங்க தான் வந்து கைலாசத்துக்கு கையிலேயே தலைகீழ கையில் நடந்து போவாங்க. ஏன்னா அவங்க கால் கைலாசத்தில் பட்டால் அவங்க பார்க்குற இடத்துல எல்லாம் சிவலிங்கம் தெரியுது. அதனால் காலால் நடந்தால் அவமரியாதைன்னு நினச்சி கையால் நடந்து போன அந்த Kaaraikal ammayar திருநடனத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. சிவபெருமான் கிட்ட சொல்கிறாங்க, உங்களுடைய திருநடனத்தை நான் பார்க்க வேணும். அப்போ சிவபெருமான் சொல்கிறது, நீ வந்து திரு ஆலங்காடுக்கு போ, அங்கே நான் உனக்கு நடன தரிசனம் தரேன். அதே மாதிரி Kaaraikal ammayar Tiruaalangadu வராங்க. அப்போது அங்கே Oorthava thandavam ஆடி சிவபெருமான் காரைக்கால் அம்மையாருக்கு காட்சி அளித்து அந்த இடத்துலையே தான் அவங்க முக்தி அடைஞ்சாங்க. இந்த ஊர்த்தவ தாண்டவத்துக்கும் ஒரு கதை இருக்கிறது. என்னன்னா, நிம்பா அசும்பா அப்படின்னு ரெண்டு அரக்கர்கள். அவங்க இந்த உலகத்தை ரொம்ப சின்ன பின்னமாக்கிட்டு இருந்தாங்க. அந்த அரக்கர்களை கொல்வதற்கு ஒரு சக்தி தான் வரணும். அதனால் பராசக்தி தன்னுடைய அம்சமான காளியை ஏவி விடுறாங்க. காளி போய் அந்த ரெண்டு அசுரர்களையும் அழிக்கிறாங்க. அழிக்க பார்த்தா அவங்க உடம்புல இருந்து விழுற ஒரு ஒரு துளி ரத்தமும் ஒரு ஒரு அசுரனாக வரான். ரொம்ப பெரிய சண்டை. அதனால இவங்க எல்லா ரத்தத்தையும் குடிக்கிறாங்க. ரத்தத்தை குடித்த உடனே என்ன ஆகுது, இவங்க வந்து தன்னிலை மறந்து ரொம்ப ஆக்ரோஷமாயிட்டாங்க காளி. அந்த ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்த சிவபெருமான் வரார். இது நடக்கிறது இந்த Tiruaalangadu ல. சிவபெருமான் வரார், Tiruaalangadu டில் இருக்கிற காளியை அடங்க சொல்கிறார். அந்த அம்மா வந்து நான் அடங்கணும்னா இதில் வந்து நீ பெரியவரா நான் பெரியவரான்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து நடன போட்டி வச்சு அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க சொல்கிறத இன்னொருத்தர் கேட்கணும் அப்படின்ற மாதிரி காளிக்கும் சிவபெருமானுக்கும் நடனம் நடக்குது. அந்த நடனத்தின் போது சிவபெருமானுடைய காதில் இருந்த அந்த தோடு கீழே விழுந்துருது தரையில். சிவபெருமான் அந்த நடனம் ஆடிக்கிட்டே அவருடைய லெஃப்ட் லெக்கில் அந்த தோடை எடுத்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்படி கொண்டு வந்து காலை இப்படி காதில் மாட்டுறார். அந்த இடம்தான் Tiruaalangadu. இந்த காட்சியை Kaaraikal ammayar பார்த்தாங்க. அதுக்கப்புறம்தான் அவங்க முக்தி அடைஞ்சாங்க. ஸோ Tiruvalangadu Badrakali அம்மன் வழிபடக்கூடிய இடமாகவும் இருக்குது. இந்த மாந்திக்கு இரண்டே இரண்டு கோயில்கள் தான். இந்த Tiruaalangadu ன்னு சொன்ன கோயில் ஒன்று, இன்னொன்று Tirunaarayur அப்படின்ற ஒரு ஊர், கும்பகோணம் கிட்ட நாச்சியார் கோயில் கிட்ட இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன். அங்கே சனீஸ்வரர் தன்னுடைய இரண்டு மனைவிகளோட மற்றும் இரண்டு பிள்ளைகள் Maandhi மற்றும் Kuligan இவங்களோட அங்கே ஃபேமிலியாகவே இருக்கார். இந்த இடத்துல சனிக்கு பேர் மங்கள சனி. சனீஸ்வரர் நிறைய மங்களங்களை கொடுக்கக்கூடியவராக அங்கே இருக்கார். ஏன்னா ஒருத்தர் தனியாக இருந்து கொடுக்கறத விட அவர் ஃபேமிலியோடு இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருப்பார். அந்த கோயில் Dhasarathan வந்து வணங்கின கோயில். தசரதருக்கு சனீஸ்வரர் காட்சி கொடுத்த கோயில். புரியுதுங்களா?
இந்த இடத்துல இருக்கிற சிவபெருமானை ராமரும் அனுமரும் வணங்கியிருக்காங்க. அதனால் இங்கே இருக்கிற சிவனுக்கு பேரே ராமேஸ்வரத்தில் இருக்கிற மாதிரியே ராமநாத சுவாமி. சரிங்களா? குளிகனை பார்த்தோ இல்லை மாந்தியை பார்த்தோ நமக்கு கொஞ்சம் பயம் இருந்தது, நல்லது நடக்கலை அப்படி இல்லை, ஒரு ஜோதிடர் அவங்கள பற்றி சொல்கிறாங்க, இந்த தோஷம் இருக்குது அந்த தோஷம் இருக்குது, மாந்தி எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு அதுக்கு பரிகார ஸ்தலம்ன்றது இந்த ரெண்டு கோயில் தான். இதில் Tiruaalangadu அப்படின்ற கோயில் வந்து பணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கான கோயில். ஏன்னா அங்கே பரிகார செலவு ஜாஸ்தி. இதே Tirunaarayur அப்படின்ற இடத்துல இருக்கிற கோயில் கம்மியான செலவில் திருப்தியாக சாமியை கும்பிடலாம். சரிங்களா? ஸோ உங்கள் ஆரோஸ்கோப்பில் மாந்தியால் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு நீங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு கூகுள் மூலமாக நீங்கள் பார்க்கலாம். மாந்தி வந்து இங்கே இருக்கார், அதனால் 6th house, 7th house, 8th house ஒரு ஒரு இடத்துலையுமே அவர் வந்து பேட் எஃபெக்ட்ஸ் தான் தராரு. ஸோ அதனாலேயே அவரை நிறைய பேர் அபாலிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதே இல்லை, எழுதுறதும் இல்லை, அவர் எங்கே எந்த பொசிஷனில் இருக்கார் அப்படின்ட்டு. ஸோ இவங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா முக்கால்வாசி கேரளா சைடு ஹாரோஸ்கோப் பார்த்தீங்கன்னாலும் சரி, கும்பகோணம் சைடு ஹாரோஸ்கோப் பார்த்தாலும் சரி, மாந்தி இருப்பார். அதை பார்த்து பயப்பட வேண்டாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். முடிஞ்சால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை, இல்லை உங்களுக்கு மாந்தி எங்கே இருக்காருன்னே தெரியலையா, ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வாங்க. அர்த்தாஷ்டம சனி இருக்கிறவங்க, அஷ்டம சனி இருக்கிறவங்க, ஜென்ம சனி இருக்கிறவங்க, ஏழரை சனி இருக்கிறவங்க, இவங்க கண்டிப்பாக இந்த ராமநாத சுவாமி கோயில் அப்படின்னு சொல்கிற சனீஸ்வரர் ஃபேமிலியோடு இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.